வணக்கம் மகளே. மிகவும் பரபரப்பான ஒரு நாள். ஒடுங்கிய கண்கள், அழுக்கு வேட்டி, ஜிப்பா என ஒரு முதியவர் காவல் நிலையத்துக்குள்ளே போகிறார். அவர் உள்ளே நுழைஞ்சி ஒரு மணி நேரமாக அவரை யாருமே கண்டுக்கல. அந்த சமயத்தில் ஒரு காவலர் வந்து காவல் நிலையத்திலேருந்து வெளியே வரும்போது உள்ளே இருந்த முதியவரை கவனிக்கிறாரு. கவனித்து கேட்குறாரு, என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அந்த காவலர்கிட்ட வந்து இந்த முதியவர் சொல்கிறாரு, ஐயா, நான் ஒரு ஏழை விவசாயி. எங்கிட்ட இருந்த ஒரு பசுமாடு காணாமல் போயிடுச்சு. அதுதான் என்னுடைய வாழ்வாதாரமே. கிட்டத்தட்ட 5-6 நாளாக நானும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அதை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து புகார் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட அந்த காவலர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருந்த ஏட்டையாவை கை காட்டி அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏட்டையாவுடைய டேபிளை வந்து கை காட்டுறாரு. இந்த முதியவரும் போயிட்டு ஏட்டையாவுடைய டேபிள் முன்னாடி போய் நிற்கிறாரு. உடனே ஏட்டையாவும் என்னையா விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த முதியவர்கிட்ட கேட்குறாரு. அவரிடமும் மறுபடியும் அந்த கதையை வந்து சொல்கிறாரு. நான் ஒரு ஏழை விவசாயி, என்னுடைய மாடு காணோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அப்படியா, சரி இரியா, எஸ்ஐ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் ஒரு ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொல்லி ஏட்டையை அனுப்பி வைக்கிறார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து தான் வந்து எஸ்ஐயே வராரு. எஸ்ஐ வந்த பிறகு மற்றவங்களெல்லாம் பார்த்து விட்டுட்டு எஸ்ஐ கிளம்புற நேரத்தை பார்த்து இந்த முதியவர் முன்னாடி போய் அவர் முன்னாடி போய் நிற்கிறாரு. யார் யா நீ, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ வந்து இந்த முதியவரை மரியாதை இல்லாமல் கேட்குறாரு. உடனே இவர் திரும்பவும் அதே மாதிரி, ஐயா நான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய முழு கதையும் சொல்கிறாரு. இதை கேட்டு கோபமான எஸ்ஐ என்ன சொல்கிறாருன்னா, இங்கே மனுஷனை காணாமல் போனதே கண்டுபிடிக்க முடியாமல் நாங்கள் திணறிட்டு இருக்கோம், நீ வேற மாட்டை கண்டுபிடிச்சி தாங்கன்னு வேற சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது திரும்ப ஐயா முதியவர் வந்து குறுக்கிட்டு சொல்கிறாரு, ஐயா அதுதான் என்னுடைய வாழ்வாதாரமே, அது இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, தயவு செஞ்சு எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடறாரு. உடனே சரி ஐயா அழாதையா, போய் அந்த ஏட்டுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டுவை வந்து கையை காட்டி வர்றாரு. அதுக்கப்புறம் நடந்தது அப்படின்னு சொல்லியா நான் ஒரு பேப்பரில் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏட்டு என்ன பண்ணுறாருன்னா, இவர் முதியவர் சொல்ல சொல்ல அவர் வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். எழுதி முடித்த பிறகு கையெழுத்து வாங்காமல் அந்த பேப்பரை அப்படியே வந்து ஒரு ஓரமாக வைக்கிறார். வச்சுட்டு உன் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கணுன்னா கொஞ்சம் செலவாகுமே அப்படின்னு சொல்கிறாரு. என்னையா சொல்கிறீங்க? ஆமாம், நீ போய் முதல்ல அது விவரமாக சொல்கிறேன், முதல்ல நீ போயிட்டு எதிரில் இருக்க கடையில் போய் எங்கள் 6 பேருக்கும் ஒரு 6 டீ வாங்கிட்டு வா, அப்படியே கொஞ்சம் பேப்பரு, அப்புறம் பேனா, கார்பன் ஷீட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்னையா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரும் எந்திரிச்சு போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு 6 டீயும் அவர் சொன்ன மாதிரி A4 sheet paper, பேனா, அப்புறம் கார்பன் ஷீட்டு எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு சரி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ட, ஒரு 50 ரூபா குடியா அப்படின்னு சொல்லி போலீஸ் ஏட்டையா வந்து கேட்குறாரு. இது 50 ரூபாயா, எங்கிட்ட வந்து இப்போ அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்லேருந்து ஒரு 10 ரூபாய் இது எடுத்து வெளியே வைக்கிறாரு. வெளியே வச்சுட்டு இப்போ வாங்கிட்டு வந்த பொருள் போக மீதி என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, இதை வச்சு தான் நான் வந்து ஊருக்கு போகணும், இப்போதைக்கு என்கிட்ட எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். உடனே அப்போ நான் பேசாமல் நீ ஊருக்கு போயிட்டு ஒரு 50 ரூபாயை வாங்கிட்டு வா, யார்ட்டையாவது கடனாவது வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி வேட்டையா வந்து விரட்டி விடுறாரு. ஐயா எனக்கு யாருமே கடன் தர மாட்டாங்க ஐயா, பத்தாவது வரை என்னுடைய மாடு காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஊரில் எல்லாத்துக்குமே தெரியும், அதை வச்சு தான் அதுதான் என்னுடைய வாழ்வாதாரமும் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் அந்த பணத்தை நான் எப்படி திருப்பி கொடுப்பேன்னு யோசித்து யாருமே எனக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முதியவர் வந்து அழுகுறாரு. ஐயோ அழாதையா போயா அப்படின்னு சொல்லி ஓரமாக போய் உட்காரியா அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஓரமாக உட்கார வச்சுறாரு. ஏறக்குறைய கிட்டத்தட்ட உள்ளே நுழைஞ்சு 8 மணி நேரம் ஆகுது. அவர்கிட்ட இன்னும் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் வாங்கலை. ஒரு வழியாக ஏட்டு வந்து சரி இந்த கிழவனால் எதுவும் ஆகாது போல் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டை வாங்கி அனுப்பிவிட்ருவோம் அப்படின்னு சொல்லி, சரி இங்கே வாயா அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த கம்ப்ளைண்ட் பேப்பர் எடுத்து அவர்கிட்ட கொடுத்து, இந்த இதில் வந்து ஒரு கை நாட்டை வை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்த ஸ்டாம்ப் பேடை எடுத்து கையில் கொடுக்குறாரு. உடனே அந்த முதியவர் சொல்கிறாரு, எனக்கு கை நாட்டெலாம் தேவையில்லை, எனக்கு எழுத தெரியும், நீங்கள் வந்து பேனா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பேனாவா? ஓ உனக்கு எழுத படிக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேனாவை எடுத்து அந்த முதியவர்கிட்ட வந்து அந்த ஏட்டை வந்து கொடுக்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரை அப்படியே திருப்பி பின்பக்கத்தில் கையெழுத்தும் போட்டு அவர் பாக்கெட்டில் இருந்த ஒரு சீலை எடுத்து போலீஸ்காரர் கையநாட்டு போட கொடுத்த அந்த ஸ்டாம்ப் பேடில் வச்சு அந்த சீலையும் அடிக்கிறார். உடனே என்னையா இது திடீர்னு கையெழுத்து போடுறாரு, ஏதோ சீல் அடிக்கிறாரு, யார் யா இவர் அப்படின்னு சொல்லி அவர் செய்யும் போதே இதை பார்க்க பார்க்க ஏட்டையாக்குள்ளே ஒரு பயம் தொத்த ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த முதியவர் வந்து கையெழுத்து போட்டு சீல் அடித்து அந்த பேப்பரை ஏட்டையா கிட்ட கொடுக்கும்போது அந்த பேப்பரை வாங்கும்போதே ஏட்டையாவுடைய கைகள் வந்து நடுங்க ஆரம்பிக்குது. ஏட்டையாவுடைய கைகள் நடுங்கிறதையும் இங்கே நடக்கிறதையும் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துருந்த மற்ற காவலர்களும் ஒரு பயம் தொத்த ஆரம்பிச்சுது. உடனே ஏட்டையா வந்து அந்த பேப்பரை வாங்கி பார்த்துட்டு அதிர்ச்சி அடைந்து டக்குன்னு அந்த பேப்பரை கீழே போட்டுட்டு எந்திரிச்சு டக்குன்னு ஒரு சல்யூட் அடிக்கிறாரு. இதை பார்த்து அத்தனை பேருமே அரண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்திலே வந்து 10 நிமிஷத்தில் அந்த காவல் நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே வந்து ஆஜராகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வந்திருக்கிறது யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது வேறு யாரும் அல்ல, அன்றைய பிரதமரான விவசாயிகளின் தோழனான ஐயா சரண் சிங் தான். அவருடைய அலுவல் எதுக்காக வந்து பிரதமர் அவர்கள் இந்த மாதிரி மாறு வேஷத்தில் விவசாயி மாடு காணாமல் போச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு அப்படின்னா, அவருடைய அலுவலகத்தில் கிடைக்கப்பெற்ற புகாரின் காரணமாக தான். அதாவது அஞ்சல் அட்டையில் வாரம் 2 முறை அவருடைய அலுவலகத்துக்கு ஐயா என்னுடைய வாழ்வாதாரமான மாடு காணலன்னு சொல்லி நான் வந்து காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்க போனேன், ஆனால் என்னுடைய புகாரை வாங்காமல் என்னை கேவலமாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் வந்து எழுதப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட வாரத்துக்கு 2 அஞ்சல் அட்டைகள் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து கொதிச்சு போன அன்றைய பிரதமரான விவசாயிகளின் தோழனான ஐயா சரண் சிங் தான் இந்த மாதிரியான மாறு வேஷத்தில் அந்த காவல் நிலையத்துக்கு வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத தன்னுடைய கண்கூடாவே வந்து பார்த்துட்டாரு.
அதை பார்த்து அவர் வந்து வருந்திருக்காரு. நம்மளுடைய ஆட்சியில் இப்படி வந்து விவசாயிகள் நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. உடனே அந்த காவல் நிலையத்தில் வேலை செய்த அத்தனை பேரையுமே வந்து வேலையை விட்டே தூக்கிட்டார். இது அன்றைய காலத்தில் வந்து செய்தித்தாள்களை வெளியாகி பெரும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்த சம்பவம் 1980களில் நடந்தாலும் இன்று வரைக்கும் அது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே சில காவல் நிலையங்களில் நடந்துக்கிட்டு தான் வருது. சமீப மாதங்களுக்கு முன்னாடி தான் தெலுங்கானா மாநிலம் ஐபிஎஸ் அதிகாரியான சித்தார்த் கௌஷல் வந்து பதவியை வரத்துக்கு முன்னாடி ட்ரைனிங்கில் இருக்கும்போது தன்னுடைய அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து என்ன நடக்குது அப்படின்னு சோதனை செய்கிறதுக்காக தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிறத சொல்லாமல் தான் ஒரு கூலி தொழிலாளி, என்னுடைய செல்ஃபோனை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு. அங்கேயும் இந்த மாட்டு வியாபாரிக்கு, அதாவது இந்த பிரதமருக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் அங்கேயும் அவருக்கும் நடந்துச்சு. கம்ப்ளைண்ட்டை உடனே வாங்காமல் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி அவரை காக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து கம்ப்ளைண்ட் வாங்கும்போது கூட இந்த மாதிரி செல்ஃபோனை காணோன்னு எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு, உங்களுடைய செல்ஃபோனை கண்டுபிடிச்சி கொடுக்கறதே எங்களுக்கு ஒரு வேலையா, உங்களோட செல்ஃபோனை உங்களால் பத்திரமா வச்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் அதிகாரி முதல்ல வந்து திட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த செல்ஃபோனை வந்து உன்னுடைய ஃபோன் காணாம போன ஃபோனுக்கு நீ ட்ரை பண்ணி பார்த்தியா, அது சுவிட்ச் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது சுவிட்ச் ஆஃப்னா தான் வருது, யார் எடுத்தாங்க என்ன எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபோன் ஒரு நாளைக்கு வருது, உங்களுடைய செல்ஃபோனை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வேலையா, சரி நாங்கள் செல்ஃபோன் கிடைச்சாலும் கூட அது உன்னுடைய ஃபோன் தானா, அதை நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணுவோம், அப்போல்லாம் உங்களை நான் கூப்பிடுவோம் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. கடைசியில் வந்து புகார் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதே போல் வந்து லஞ்சமும் கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து அதுக்கப்புறம் வந்து ஐபிஎஸ் அதிகாரி இதை தன்னுடைய மேலதிகாரியான எஸ்பிக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு போக அவர் உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த அத்தனை காவலர்களையும் சஸ்பெண்ட் செஞ்சிருக்காரு. இதுவும் அந்த சமயத்தில் வந்து பேசும் பொருளாக பேசப்பட்டுச்சு. இது போன்ற காவல் நிலையத்தில் வந்து நடந்ததுக்கு இது போல் உங்களுக்கும் ஏதாவது வந்து அனுபவம் இருக்கா? நீங்களும் காவல் நிலையத்தில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போயோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போயோ அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா? அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.